Hi friends,
welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தா வடகரை பத்ரகாளியம்மன் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூகலூர் போகிற வழியில் இருக்குது, கவுந்தப்பாடி நியர்பை. இங்கே வந்து
ஆண்டிபாளையம்னு இருக்கும்.
மெயின் ஏரியா ஆண்டிபாளையம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மாதம் மாதம் அமாவாசை அப்போ மிளகாய் யாகம் நடக்கும்.
அதில் அந்த டேட்டெல்லாம் குறித்து கட் அவுட் வச்சுருக்காங்க.
அந்த டீட்டெயில் தான் இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு கட் அவுட் தனியாக போடுறேன், தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி இருக்குது பாருங்கள், இதான் கோயில். பின்னாடி கோயில் இருக்குது, கொண்டம் நடக்கும். நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுற பாருங்கள். நான், பவி, எங்கள் அம்மா 3 பேர் வந்திருக்கிறோம். அப்படியே விநாயகருக்கு விளக்கு போட்டிருக்காங்க பாருங்க. பின்னாடி தான் கோயில். இதான் பின்னாடி போகலாம். இங்கே விநாயகருக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு அப்படியே பின்னாடி கிளம்பிடலாம். நாங்கள் வந்தபோது இங்கெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ மண்டபமெல்லாம் போட்டிருக்காங்க சாப்பிட்ற மாதிரி. இங்கே ஒரு விநாயகர் கோயில் வச்சுருக்காங்க. இதை பாருங்க, கொடிமரம். அதான் கோயில். முன்னாடி கொண்டமெல்லாம் இருக்குது. கொண்டம் நடக்க வருஷம் இருக்கா. அதை நான் டேட்டு மட்டும் உள்ளே கேட்டுட்டு சொல்கிறேன், எப்போன்னு, எந்த மந்த்து வரும் அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் புதுசாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கு பூஜை போட வந்திருக்காங்க. பூஜை போட்டிருக்காங்க பாருங்க. பூசாரி வராரு. புது வண்டி மேக்னஸ்ஸு. இன்னைக்கு தான் பூஜை போட வராங்க. கோயிலோட வெளித்தோற்றம் பாருங்க. இதுதான் கோயிலை சுற்றி அப்படியே தென்னை மரம் நேச்சுரலாக இருக்குது. நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அமாவாசை அன்னைக்கு மிளகாய் யாகம் நடக்கும் பாருங்கள். இந்த கொண்டம் தான் கொண்டத்தில் நடக்கும் பாருங்கள். பூஜை போட்டிருக்காரு பூசாரி. நல்லா இருக்குது கோயில். நீட்டாக சும்மா சிம்பிளாக இருந்தாலும் ஜம்முன்னு இருக்குது. கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள் வந்தீங்கன்னா. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம், கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். உள்ளே போக போகிறோம் பாருங்கள். இந்த கோயில் இது அங்கே தான் கொண்டம், அந்த மிளகாய் யாகம் நடக்கிற இடம். அந்த இது மாதிரி குண்டம், அக்னி குண்டம் மாதிரி இருக்குது பாருங்க. அதுதான் மிளகாய் யாகம் நடக்கிற இடம். வாங்க, நீங்களும் வந்து பாருங்கள். வடகரை பத்ரகாளியம்மன் கோவில். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வெளியில் மகாராஜன் சிலை ஒன்று பெருசாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இதை பாருங்கள், தாத்தா இருக்கார். இந்த கோயிலோடது இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு பக்கமாக தான். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிரம்மாண்டமாக கட்டிக்கிறாங்க. அது ஒரு பெரிய சிலை. இதை பாருங்க, கீழே ஒரு அம்மா கூடையை வச்சுட்டு நின்றுருக்காங்க. சாமியோட விளக்கம் வந்து தாத்தா சொல்கிறாரு. தாத்தா தான் பூசாரி இந்த சாமிக்கு சொல்கிறாரு பாருங்க. தாத்தா அப்படியே ஒரு வணக்கம் சொல்லிருங்க.
அந்த அம்மா வந்து உப்பு விற்க போகுது.
சரிங்க.
விற்று தான் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சோறு வாங்கிட்டு வராங்க.
சரி சரிங்க.
அப்படி இருக்கிற காலத்தில் ஆற்றுல நிறைய தண்ணி வந்துருச்சு.
சரிங்க.
ஆற்று தாண்டி தான் அந்த ஊருக்கு போகணும்.
சரிங்க. இந்த அம்மா உப்பு விற்கிற ஊருக்குங்க.
ஆமாம்.
சரி சரிங்க.
போக முடியாத அழுதுட்டு இருக்கும்போது அவர் வராரு.
ஓ சரிங்க.
வந்து அந்த
இவர் இந்த தாத்தா வராருங்க. சரி சரி.
முனிவர் மக்கள் வந்தது அது தலையில் கூட மேலே கை வச்சது.
ஓ சரிங்க. சரிங்க.
தண்ணி வந்து கெண்டைக்காலுக்கு போயிடும்.
ஓ தண்ணி இறங்கிருச்சுங்க. சரி சரி.
இறங்கி அப்படியே போக போக அந்தால போய் விற்றுட்டு மறுபடியும் இந்த அளவு கேட்டு, இத்தனை அந்நாடு நான் வரலைன்னா நீ எப்படி போவ,
சரிங்க. ஆ
ம்.
இங்கேயே இருந்து இப்போ கொடு அப்படின்னு எல்லாத்துக்கும்.
ஆ ஆ.
அதுக்காக இப்போ குழந்தைங்கள்லாம் நுழைஞ்சிட்டா ஒரு வயிற்று பசி ஆகலை, ஒரு கை கால் வலிக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் உப்பு மந்திரிச்சு கொடுக்கும்போது
சரி.
சரி சரி சரிங்க.
நல்லா இருக்கும் எல்லாரும்.
சரிங்க தாத்தா. தாத்தா கயிறு கட்டி விட்றாரு. ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாலும் கயிறு கட்டினா சரியாயிரும். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாளாக கால் வலி இருக்குது, அதனால் கட்டிட்டு போகிறோம்.
அருமையாக போகுது.
ரவிக்கு பாடம் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நானும் போட்டேன். அடுத்து எங்கள் அம்மா வராங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவங்க மகாராஜன் சாமி கும்பிட்டாச்சு.
சரி. அடுத்தது கோயில் சுத்தியுமே சாமி இருக்குது மக்களே. இப்ப பாரு.
இங்கே சிவதுர்க்கை இருக்குது, இது அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே கோயிலுக்கு பின்னாடி போனோம்னா, கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு மகேஸ்வரின்னு சொல்லிட்டு ஒரு சாமி இருக்குது. இதையும் அப்படியே கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா பேக் சைடில் right side left side sorry, அதில் வந்து வைஷ்ணவின்னு சொல்லி ஒரு சாமி இருக்குது. அதையும் நம்ம
படிப்புக்கெல்லாம் உகந்ததுன்னு சொல்றாங்க மக்களே.
ஆமாம் நல்லா கும்பிட்டுங்க. வலம்புரி விநாயகர் இருக்கிறாங்க, அதையும் போய் சாமி கும்பிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிடலாம். விநாயகர் பாருங்கள் எப்படி சிலையை அமைச்சிருக்காங்க பாருங்கள், நீட்டாக இருக்குது. அப்படியே நான் பின்னாடி வந்து காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக நல்லா இருக்குது நீட்டாக. சைடில் எல்லாம் தென்னாம் தோப்பாக இருக்குது. இதை பிரத்யங்கிரா தேவி கீழே இருக்கிற அந்த ஜடாமுடியோடு இருக்கிற முனின்னு சொல்லுவாங்க. அவர் பாருங்க எவ்வளோ உக்கிரமாக இருக்கிறாருன்னு பாருங்க. காட்டு நல்லா இந்த யாக குண்டம் அந்த சைடு இருந்து, அந்த குண்டத்துக்கு அந்த சைடு இருந்து இது வந்து நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதில் தான் மிளகாய் யாகம் வந்து பண்ணுவாங்க. மாதம் மாதம் அமாவாசை டைமில் இந்த யாகத்துக்குள்ளே தான் மிளகாயெல்லாம் போட்டு யாகம் பண்ணுவாங்க. அமாவாசை டைம் நீங்கள் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது.
இங்கே ஒரு சாமி இருக்குது, இதை பாருங்கள். நல்லா இருக்குது கோயில், நீட்டாக அமைதியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல், யாரும் தொந்தரவும் இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இது பாருங்கள், கொண்டத்துக்காக கொண்டு வந்து வச்சுருப்பாங்க போல் விறகு. கொண்டம் மட்டும் எப்படின்னு தெரில. இதை கொண்டம் பாருங்கள், வருஷம் ஒருக்கா கொண்டம் போடுவாங்க நம்பிக்கை பண்டிகை எப்போ. இனி நாங்கள் அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட போகிறோம். இதுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. லுங்கி அணிந்து கொண்டு மது அருந்தியவர்கள் கோயிலுக்குள்ளே வர செல்லக்கூடாது, புகைப்பிடித்தல் கூடாது. அதாவது ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வரவங்க, லுங்கி வேட்டி கட்டிட்டு வரவங்க வரக்கூடாது, புகைப்பிடிச்சிட்டு வரக்கூடாது. பாருங்க பூசாரியோட நம்பரு. உங்களுக்கு ஏதாவது கோயிலுக்கு வரதுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கூப்பிட்டு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா பூசாரி வந்து உங்களுக்கு எங்கே வரணும்னு வழி சொல்லிடுவார். இதான் அவங்களோட காண்டாக்ட் நம்பரு. பாருங்க பூஜை நேரம் என்னென்னலாம் இருக்குன்னு. ஆக்சுவலி இங்கே பாருங்க, அம்மன் புகைப்படம் எடுக்காதுன்னு போட்டிருக்காங்க, எடுக்கல நம்ம ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வெளியில் உற்சவர் வச்சுருக்காங்க, அதை வேணால் வீடியோ எடுத்துக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதான் உற்சவர் இங்கே எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் உள்ள சாமி இருக்கும். நீங்களும் வந்து பாருங்கள். இவர் தான் பூசாரி தாத்தா. இப்படியே ஃப்ரெண்ட்ஸ், இதான் கோயிலோட உள் தோற்றம். நாங்கள் சாமி ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு உட்காந்துருக்கோம், அதனால் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலை. சும்மா உங்களுக்கு இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டியிருக்கிறோம். வந்து விசிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டாவது ஆடி வெள்ளிக்கிழமை இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறதுனால கூழ் ஊற்றிட்டு இருக்காங்க. அதான் வாங்கி நாங்களும் சாப்பிட்றோம். அவங்க பாருங்க, பவி பாருங்க,
வாங்கிட்டு இருக்கோம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது இதெல்லாம். இங்கே பாருங்க, சுற்றி எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான், சென்டரில் கோயில் இருக்குது. வந்து பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அன்னைக்கு அமாவாசை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மாதத்தில் டேட் போட்டிருக்காங்க. 2025 வரைக்கும், மூணாவது மாதம் வரைக்கும். யாகத்தில் என்னென்ன போட்டால் என்னென்ன பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க பாருங்கள். இதை பாருங்க, வரமிளகா போட்டோம்னா கண் திருஷ்டி குடும்ப பிரச்சனை தீரும், வெண்கடுகுனா நாள்பட்ட வியாதிகள் தீரும், விரலி மஞ்சள்னா திருமணம் மற்றும் மங்கள காரிய தடைகள் நிவர்த்தியாகும், குண்டு மஞ்சள் தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள் என்னென்ன இதெல்லாம் ஏதாவது உங்கள் இதில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த யாகத்தில் கலந்துட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்சதை நிறைவேற்றி கொடுப்பாங்க இந்த பத்திரகாளி அம்மன். ஃப்ரெண்ட்ஸ், அதான் பின்னாடி கோயிலோட உள் தோற்றம்.
சாமி கும்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்சுவலி
இது ஒரு நேச்சுரலாக சூப்பராக இருக்குது. அப்படியே ரெண்டு பக்கமும் தென்னந்தோப்பு, ஆப்போசிட்லேயும் தென்னந்தோப்பு வச்சுருக்குறாங்க. பயங்கர பீஸ்ஃபுல்லாக இருக்குது. வந்து நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். கவுந்தப்பாடி சைடு இந்த பக்கம் இருந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வியூவர்ஸ்.
மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
நீங்கள்
பாய்
சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.
பாய்.